Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான சூப்பரான பதவிக்கான அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு எந்த மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க, எந்த துறையில் இதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, ஸோ இந்த அலுவலக உதவியாளர் பணிக்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்கு போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய மாவட்டத்தில் இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான முழு விவரங்கள் நம்ம பார்க்கலாம். முதல்ல நாம் இந்த அலுவலக உதவியாளர் பணிக்கு எப்படி விண்ணப்பிப்பது, ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் எங்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அலுவலக உதவியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் செய்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்குங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தில் சமீபத்தில் எடுத்த பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்தை இந்த பாக்ஸில் ஒட்டிடுங்க. ஃபோட்டோவுக்கு மேலே உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி, பள்ளி சான்றிதழ் படி எழுதணும், மதம், பாலினம், ஆண் பெண் மூன்றாம் பாலினம் என்னன்றது மேலே வந்து டிக் பண்ணிடுங்க. வகுப்பு மற்றும் உட்பிரிவு எழுதிடுங்க. கல்வி தகுதி, நிலையான முகவரி, அதுக்கடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர், வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்திருப்பின் அதனுடைய விவரங்கள் எழுத வேண்டும். பதிவு எண், பதிவு நாள், புதுப்பிக்கப்பட வேண்டிய நாள், ரெனியூவல் டேட்டு, இருப்பிட சான்றிதழ், ஆதார் எண், வாக்காளர் அடையாள அட்டை எண், குடும்ப அட்டை எண், தற்போது பணிபுரியும் விவரம் ஏதேனும் இருப்பின், ரைட்டுங்களா? அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க.
So அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுட்டு பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்டு செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: உதவி இயக்குனர், குற்ற வழக்கு தொடர்பு துறை, மாவட்ட ஆட்சியர் வளாகம், ஏழாவது மாடி, ஈரோடு மாவட்டம் ஆறு மூன்று எட்டு ஜீரோ ஒன்று ஒன்று. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: உதவி இயக்குனர், குற்ற வழக்கு தொடர்பு துறை, மாவட்ட ஆட்சியர் வளாகம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், ஏழாவது மாடி, ஈரோடு மாவட்டம் ஆறு மூன்று எட்டு ஜீரோ ஒன்று ஒன்று. ஸோ இந்த முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய மாவட்டத்தில் இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஈரோடு மாவட்டத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. ஸோ இந்த ஈரோடு மாவட்டத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஈரோடு மாவட்டத்திற்கான அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ நீங்கள் கூகுளில் போயிட்டு Erode dot N I C dot I N அப்படி நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கான லிங்க் வந்து கிடைக்கும், ஃபஸ்ட்லேயே வரும். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கனாலும் இந்த பேஜுக்கு நீங்கள் வருவீங்க. சில போய்ட்டு ஆட் சேர்ப்பு, ஈரோடு மாவட்டம் குற்ற வழக்கு தொடர்புத்துறை உதவி இயக்குனர் அலுவலகம். ஆரம்ப தேதி பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, முடிவு தேதி பார்த்திங்கன்னா முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பார்க்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஈரோடு மாவட்டம் குற்ற வழக்கு தொடர்பு துறை உதவி இயக்குனர் அலுவலகம் அலுவலக உதவியாளர் பதவிக்கான விளம்பர அறிவிக்கை.
அறிவிக்கை எண் பார்த்தீங்கன்னா ஒன்று பார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நாள் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஈரோடு மாவட்டம் குற்ற வழக்கு தொடர்புத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் காலியாக உள்ள ஒரு அலுவலக உதவியாளர் பணியிடத்தை நிரப்பும் பொருட்டு தகுதியான நபர்களிடமிருந்து முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அலுவலக உதவியாளர் பணியின் தன்மை அரசு விதிகளின்படி ஈரோடு மாவட்டம் குற்ற வழக்கு தொடர்பு உதவி இயக்குநர் அலுவலகத்தில் உதவி இயக்குனர் அவர்களுக்கும் அலுவலர்களுக்கும் அடிப்படை பணிகளை மேற்கொள்வது உதவி செய்தல், அலுவலக நடைமுறை பணிகளை உதவிடுதல். சம்பளம்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி எண்ணூறுபாலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறுரூபா தராங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உள்ளவாறு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு முப்பத்தி இரண்டு, பிசி எம்பிசி ரைட்டுங்களா, டிஎன்சி பிசிஎம் முப்பத்தி நான்கு வயது, எஸ்சி எஸ்டி டிடபிள்யூ ஆல் கேட்டகரிக்கு முப்பத்தி ஏழு, ஒரு கடிதம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா இட ஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா அரசு விதிமுறைகளின்படி நடைமுறை நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். பணி நியமனம் முற்றிலும் தற்காலிகமானது. மேற்கண்ட நியமனத்திற்கான நேர்காணலை ஒத்தி வைக்கவோ நியமன அறிக்கையை எவ்வித முன்னறிவிப்பின்றி ரத்து செய்யவோ ஈரோடு மாவட்ட குற்ற வழக்கு தொடர்புத்துறை உதவி இயக்குனர் அவர்களுக்கு முழு அதிகாரம் உள்ளது. மேலும் தேவைப்படின் தேர்வர்களுக்கு எழுத்து தேர்வும் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதிகம் பேர் விண்ணப்பித்தாங்க அப்படின்னாக்கா எக்ஸாம் வந்து வைப்பாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா குறிப்பு, விண்ணப்பதாரர் பார்த்தீங்கன்னா இந்தியராக இருக்கணும். விண்ணப்ப படிவம் சரியான தகவல்களுடன் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். குறைபாடு உடைய முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத மற்றும் தவறான தகவல்கள் அளித்துள்ள விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். நேர்காணலின் போது எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெறத்துக்கான சான்றிதழ் மற்றும் இதர அசல் சான்றுகளுடன் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்பெண் சான்றிதழ், வயது, இனம் மற்றும் இதர சான்றிதழ்களின் நகல்களில் சுய சான்றொப்பமிட்டு விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேர்காணலை பொறுத்தவரை உங்களுடைய சொந்த செலவில் தான் போய்ட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், ரைட்டுங்களா? நேர்காணலுக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு பயணப்படி அகவலைப்படி அளிக்கப்பட மாட்டாது. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா பதிவு அல்லது விரைவு தபால் மூலம் மட்டுமே அனுப்பப்பட வேண்டும். நேரிலோ அல்லது அலுவலகத்திலோ சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. மஸ்ட் இந்த வீடியோ நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன்.